இந்த படத்தில் வரும் அனைத்து காட்சிகளும் முழுக்க முழுக்க கற்பனையை யார் மனதையும் புண்படுத்தும் நோக்குடன் எடுக்கப்பட்டதல்ல.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
எங்கள் தந்தையர் நாடென்னும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
யோ, அதுக்கு எதுக்கு மூஞ்சில வச்சு துப்புன?
இது தமிழ்டா, தமிழண்டா, சீண்டாத.
ஆமா, அப்படியே இவரை தோன்றாங்க. ஆவுன்னா தமிழ்னுகிட்டு உங்களுக்கு எல்லாம் இது ஒரு ஃபேஷனா போச்சியா.
மோசன் போயிடுச்சா?
ஆமா, போய் கழுவி விடு.
கரெக்டா சொன்னீங்க கேப்டன். தமிழ் தமிழ்னு சொல்லி ஃபன்னி பீப்புள்.
பன்னி பீப்புள் இருக்கட்டும், தமிழ்னா என்னன்னு தெரியுமா இங்க இருக்கிற யாருக்காவது? யார் அடிச்சா பொறி கலங்கி பூமி எல்லாம் தெரிக்குதோ அவன் தாங்கண்ணா தமிழ். நான் தாங்கண்ணா தமிழ். நீ தமிழ்னா நான் என்ன இங்கிலீஷா? டேய், தமிழ்ன்றது ஒரு பழமையான மொழிடா.
பாஸ், அது ஒரு பழைய மொழி பாஸ்.
அட பாவிகளா, பழமைக்கும் பழசுக்குமே வித்தியாசம் தெரியாதா உங்களுக்கு? டேய், தமிழ் மொழி 3000 வருஷத்துக்கு முன்னால இருந்து இருக்குடா.
இங்க பாருங்க, சும்மா நீங்களா கதை விடாதீங்க. யார் சொன்னது இதெல்லாம்?
என்ன இப்படி பேசுறீங்க? திருக்குறள் 2000 வருஷமா இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
யோ, அப்படி பார்த்தா நான் கூட தான் சொல்லுவேன் இந்த டிக்ஷனரி 4000 வருஷமா இருக்குன்னு சொல்லி.
அட கொங்கா கோணைங்களா. டேய், தமிழன் இந்தியா முழுக்க பரவி இருந்தான்டா. இலங்கை ஆண்டதே தமிழ் மன்னர்கள் தான்டா. மத்த மொழி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாம சங்கம் வச்சு புலவர்கள் எல்லாம் வச்சு பாட்டெல்லாம் எழுதிருக்கோம்யா.
என்ன கண்டுபிடிச்சு என்ன பண்ண? உங்க மேனேஜர்கிட்ட போய் இந்த கணிப்பொறி மொழியில் ஏதோ குறை இருக்கிறது, நீங்கள் இதற்கு முதன்மைத்துவம் கொடுக்க முடியுமா அப்படின்னு உங்களால கேட்க முடியுமா?
அதானே, வேலைக்கு என்ன வேணுமோ அதை பண்ணுங்க பாஸ்.
அடேங்கப்பா, அதை மறைக்கிறதுக்கு கோவணம் மட்டும் போதும். எதுக்கு ஃபுல்லா ட்ரெஸ் போட்டிருக்க? பாரம்பரியம் தெரியாத பரதேசிகளா.
கேப்டன், சும்மா நீங்களா கட்டுக்கதை விட்டுக்கிட்டு பாரம்பரியம் பண்பாடுன்னு சொல்லி நாங்களா ஏமாற தயாரில்ல. வெள்ளைக்காரன் இந்தியாவுக்கு வரும்போதுதான் தமிழ்நாடோட பாரம்பரியமே ஆரம்பிச்சிச்சு தெரியுமா?
பள்ளிக்கூடத்துல வரலாறுல அவ்வளவுதான் சொல்லி கொடுத்தா அவ்வளவுதான் தெரியும் உங்களுக்கு. இவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது?
அடே அடே,
தயவு செய்து இனிமேல் என் அண்ணன்னு கூப்பிடாதய்யா.
சரிங்க பெரியப்பா. யோ பிரபு, என்னையா உனக்கு இத்தனை நாள் ஆளவே காணோம், எங்கேயே போய் ஒளிஞ்ச?
ஒளிஞ்சானா? இந்த ஆளு எப்படி ஒளிஞ்சாலும் தெரியுமா?
அடே விளையாடாதீங்க, நான் ஒரு டைம் மிஷின் கண்டுபிடிச்சிருக்கேன். அதான் எல்லாரும் கையில கட்டிட்டு இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன நீ கண்டுபிடிக்கிறது?
யோ,
அது ஹேண்ட் கிளாக்கியா? இது டைம் வண்டி. இந்த வண்டியில என்ன நாம எந்த வருஷத்துக்கு வேணாலும் போகலாம். அப்படியா? அப்படின்னு புது வருஷத்துக்கு போ பாப்போம். அடே விளையாடாதீங்க. ஆமா, இவர் பெரிய ரொனால்டோ, இவரோட விளையாடுறோம்.
யோ, அப்படி ஒரு மிஷினா? அப்படின்னா இன்னும் 5 வருஷம் கழிச்சு போய் பாரு, நான் சிஎம் ஆகுறேன்னா ஆகலன்னு பாக்கலாம்.
பாஸ், அப்படின்னா 2100க்கு வண்டியை விடுங்க, என் பேரனோட பேரனை பார்த்துட்டு வரலாம்.
ஹலோ பாஸ், என்னமோ தமிழ் தமிழ்னு சொன்னீங்க, இப்ப எங்க நழுவ பாக்குறீங்க? வண்டியில ஏறுங்க பாஸ், போகலாம். உங்க தமிழ் எப்படித்தான் இருந்துச்சுன்னு பார்க்கலாம்.
அட ஆமால, நல்ல ஐடியாயா. டேய், எல்லாரும் வண்டியில இருங்கடா, விட்றா வண்டிய. இன்னைக்கு இவங்களுக்கு புரிய வச்சுட்டு தான்டா மறுவேளை.
அண்ணே வாங்க, எல்லாரும் ஏற்கேங்க, வண்டியில எல்லாரும் ஏற்கேங்க, புறப்படலாமா? அண்ணே எந்த வருஷத்துக்கு போகணும்?
1927ல இருந்து 47 வரைக்கும் ஏதாவது வருஷத்துக்கு போயா. யோ, வண்டியை நிறுத்தியா? எல்லாரும் அங்க பாருங்க.
அவனை கொல்லுடா, அந்த வெள்ளைக்காரன் நம்மள தூக்குறான் பாரு, அவனை விடாத, அவனை கொல்லு.
என்ன கேப்டன் தமிழ் மாதிரி இருக்கு? கேப்டன் அங்க பாருங்க, சுபாஷ் சந்திர போஸ்.
சுபாஷ் சந்திர போஸ் வெள்ளக்காரனை அடக்கி ஒடுக்க இந்திய ராணுவம் வேணும்னு சொன்னப்போ பாதி பேர் தமிழ்நாட்டுல இருந்தாயா போய் உயிரை விட்டானுங்க இந்திய சுதந்திரத்துக்காக. இது வரைக்கும் வீரம் இருந்திருக்கியா? இந்த 70 வருஷத்துல எங்க கொண்டு போய் தொலைச்சாங்கன்னே தெரியல. எல்லாரும் வண்டியில இருங்கடா, கிளப்புங்கடா வண்டிய.
கேப்டன் இப்ப எங்க போறது?
வண்டிய 18ஆம் நூற்றாண்டுக்கு ஓட்டு, ஒரு 1790 ரூபாய் நிப்பாட்டியா.
கேப்டன், என்ன வீடு இது? உள்ள யாரோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க போல, சத்த சத்தமா கேக்குது.
பாஸ் விலைக்குங்க, நான் காது வச்சு கேக்குறேன். பாஸ், ஏதோ குட்டி சண்டை நினைச்சா இது ஏதோ வட்டி சண்டை போல இருக்கே.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏத்தம் அரைத்தாயா, நீர்பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை, யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவிக்கும் மேடி நாட்டு உழவர் கூட்டம் பரங்கியரின் உடலையும் போரடித்து தலைதனை நெற்கதிர்களாய் குவித்து விடும் ஜாக்கிரதை.
நிலைமை சரியில்லை, வாங்க போகலாம்.
அண்ணே இருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் பாத்துட்டு போலாம்.
அப்படின்னா அவரோட சேர்த்து ஒன்னையும் தூக்குல போட்டுருவாங்க, பரவாயில்லையா?
அவ்வளவு பெரிய தூக்குச்சட்டி யார் வச்சிருக்கா?
டேய், உங்களையும் தொங்க விட்டுருவாங்கய்யா.
அச்சச்சோ,
ஐயோ,
என்னைய எவனையுமே காணோம். பாஸ் வாங்க வேமா, டைமண்ட்ல ஏறுங்க, கிளம்பிடலாம். அடப்பாவிகளா, தூக்கணும்னு ஓட்டிங்களா? இந்த கட்டபொம்மன் மங்கள் பாண்டேக்கு முன்னாடியே சுதந்திர போராட்டத்தை ஆரம்பிச்சது இந்தியாவுல. அவர் பிறந்த மண்ணியாடா பிறந்துட்டு பயந்துட்டு ஓடுறீங்க. சரி வாங்க போகலாம்.
ஆமா ஆமா, வாங்க போகலாம்.
சார் நீங்க எப்படி இங்க?
அடே 1960ல இறங்கி வண்டிக்கு கேஸ் ஃபில் பண்ணோம்ல, அப்ப இவர் ஏறிக்கிட்டாரு வண்டியில.
ஏன்பா நான் உங்களோட வரக்கூடாதா?
நீங்க வராமல? சரி வாங்க, விடியா வண்டிய.
அடே இப்ப எங்க போறது?
எல்லாத்தையும் என்கிட்டயே கேளியா. ஆசிலேட்டர் இருக்கா?
அடே இருக்குடே.
அமுக்கு.
அமுக்கிட்டா போச்சு.
ஏய், எதுக்கு இவ்வளவு வேகமா போறீங்க? அட பாவிகளா, யோ பிரேக்க போடுங்கயா.
அச்சோ, யோ மெதுவா போங்கயா ப்ளீஸ்.
எதுக்குப்பா இவ்வளோ பிரேக்க போடுங்கப்பா.
அடே அதத்தானே காணோம். சார் நீங்க முதல் தடவை பிரேக்க போட சொன்னப்பயே புடுங்கி போட்டேன் சார்.
அடப்பாவி, ஐயோ யோ எங்கேயாவது கொண்டு போய் நிறுத்தியா, தலையில முட்டியாவது இறக்கு.
அடே இறக்க போற, எல்லாரும் கண்டுபிடிக்கங்க. அடே நான் எங்க இருக்கேன்? அடே யாருக்கும் எதுவும் ஆயிடலையே. கேப்டன் எங்க காணோம்?
இனிமேல் தான் ஆக போகுது. முதல்ல என் வயித்துல இருந்து எந்திரியா.
அட பாவிகளா, எங்கடா கொண்டு போய் விட்டீங்க? இது எந்த காலம்? டைம் மிஷின் என்ன டைம் காட்டுது பாரு.
டைம் மிஷினுக்கு என்ன ஆச்சு?
அடே டைம் மிஷினுக்கு ஒண்ணும் ஆகல, ஆனா டைம் காட்டுற பார்ட்டு தான் கீழே விழுந்ததுல போயிருச்சு. அதுல ஜீரோடு காட்டுதுனே, ரீசெட் ஆயிடுச்சுட்டு நினைக்கிறேன். எந்த வருஷம்னே கண்டுபிடிக்க முடியலனே.
யோ என்ன அது குழந்தை அழுகுது?
அதானே, வாங்க போய் பார்க்கலாம் என்னன்னு.
அடங்கொப்புறானே, அப்போ டைம் மிஷின் ரிப்பேர் ஆகலையா? உண்மையில ஜீரோ தான் என் டைம். யோ யோ விஜய், ஜீசஸ் தூக்காதயா, கீழே கீழே போட்டு போற. வேணும்னா இவரை நம்ம கழுத்துக்கு தூக்கிட்டு போயிடலாமா? அதை இன்னொரு ஸ்கிரிப்ட்ல வச்சுக்கலாம். வாங்கய்யா. அந்த அம்மா பாவம், நீ குழந்தைய தூக்கணும்னு பயந்துட்டாங்க. குழந்தைய அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு வாயா, போகலாம். வண்டி விடுங்கய்யா. ஆமாய்யா, வண்டியை ஒரு 33 வருஷம் முன்னாடி விடுங்க.
கேப்டன், ஜீசஸ் பிறந்த வருஷத்துக்கு முன்னால விட்டு என்ன ஆகப்போகுது? அங்க எந்த தமிழ் இருக்க போகுதுன்னு சொல்லி கூப்பிடுறீங்க. வாங்க பாஸ், பின்னாடி போகலாம்.
<laughs> டேய் விடுங்கடா வண்டியை 33 வருஷம் முன்னால. யாரு இருக்காங்கன்னு கேட்டில்ல, இவர்தான்.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு.
இவர் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
ஏன் உங்க பெரியப்பா மாதிரியே இருக்காரா? யோ, இவர் தான் திருவள்ளுவர்.
ஓ, அந்த திருக்குறள்லாம் எழுதுவார்ல?
இல்ல, பல குரல்ல பேசுவார். என்னுடைய பெயர் திருவள்ளுவர் இல்லையப்பா, அது நீங்கள் எனக்கு இட்ட பெயர் போலும்.
அடே, அப்ப உங்க பேர் தான் என்னடே?
இந்த திருவள்ளுவர் அண்ணன் சொல்லிட்டாங்க. நான் ஏதாவது பெயரை சொல்லி எதற்கப்பா வம்பு, என்னை அப்படியே அழையுங்கள்.
எங்க போய் ஆயா சொல்றாரு? ஐயா, எத்தனாவது குறள் எழுதுறீங்க இப்போ?
22,348வது குறள் மகனே.
நான் அப்பவே நினைச்சேன், வாங்க இவர் திருவள்ளுவரே இல்லையா, பொய் புழுவின்னு இருக்காரு. யாருக்கிட்ட காது ஊத்துறீங்க? பெருசு. திருவள்ளுவர் எழுதுனது 1333 குறள் தான். என்னடா இவனா ஒரு கணக்கு சொல்றான்? ஐயா, 1330 குறள் தான்.
ஐயோ, அப்போது நான் எழுதிய மொத்தத்தில் 1330 குறள் தான் கிடைத்துள்ளதா? ஏன் இதை பாதுகாக்கவில்லை? ஆண்டவனே!
யோ, எல்லாரும் ஓடியாங்கப்பா, எழுத்தண்ணி எடுத்து கண்ணிலே குத்திர போறாரு. வண்டி எடுங்கடா, வண்டி எடுங்க. சொன்னேன்னா தமிழ் இப்ப 2000 வருஷம் பழமையா இருந்ததை புரிஞ்சுக்கிறீங்களா?
நம்ம மக்கள் எழுதின எத்தனையோ பொக்கிஷங்கள் இப்படிதான் வீணா போச்சு. டாக்குமெண்டேஷன் மெயின்டெனன்ஸே சரியில்லை.
அம்மா இருங்க பாஸ், 10 திருக்குறளையும் மனப்பாடம் பண்ண முடியல.
உன்னை யார் மனப்பாடம் பண்ண சொன்னா? புரிஞ்சு படிக்கணும். விடியா வண்டிய.
அடே, எங்கடே விட சொல்றீங்க?
ஒரு 50,000 இல்லைன்னா 1,00,000 வருஷத்துக்கு முன்னாடி விடு.
பாஸ், என்ன சொல்றீங்க? தேடலுக்கு ஒரு அளவே இல்லையா? 1 லட்சத்துக்கு எத்தனை சைபர்னா தெரியுமா?
அடே, காமெடி பண்றீங்களா உண்மையா சொல்றீங்களா?
உண்மையா தான் சொல்றேன். வண்டியை 1 லட்சத்துக்கு விடு, ஆனா வண்டியை கீழே இறக்காத, மேல இருந்தே பாப்போம்.
அடே, நீங்க சொன்ன வருஷத்துக்கு வந்தாச்சு.
கேப்டன், நான் பாக்குறது உண்மையா, கனவா இல்ல நிஜமா?
ஆமையா, இதுக்கு பேரு தான் குமரி கண்டம், லெமோரியா கண்டம்னு வேற சொல்றாங்க. இங்கதான் தமிழும் தமிழனும் தோன்றி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்கன்னு ஒரு பெரிய பேச்சு போராட்டமே இந்த காலத்துல நடந்துகிட்டு இருக்கியா. எது எப்படியோ வரலாற்று ஆதாரம் படி பார்த்தா கூட கிமு 4ஆம் நூற்றாண்டுல இருந்து தொல்காப்பியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால எப்படி பார்த்தாலும் தமிழ் மொழி 3000 வருஷம் பழமையான மொழி தான். ஆனா இந்த குமரி கண்டத்தை 4 தடவை கடல் கோள் கொண்டு போயிருச்சு. அப்படி பார்த்தா எனக்கு என்னமோ தமிழ் மொழியும் தமிழர்களும் பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாலேயே தோன்றி தமிழர்கள் தான் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் இந்த உலகத்துக்கு எடுத்து சொன்னாங்களோன்னு தோணுதியா. நமக்கு கிடைச்சிருக்கிற இலக்கிய ஆதாரங்கள் படி பார்க்கும் பொழுதும் பாண்டிய மன்னன் கிமு 10,000 வருஷத்திலேயே முதல் சங்கத்தை ஆரம்பிச்சிருக்கான். சிந்து சமவெளி நாகரிகம் தோன்றியது 3000 வருஷத்துல தான். கிமு 3000 வருஷம்.
பாஸ், எனக்கு தலையே சுத்துது. வாங்க பாஸ் போலாம் பின்னாடி.
அதுவும் சரிதான். சரி வாங்க, நாம நம்ம காலத்தை நோக்கி போவோம். வண்டியை விடியா, எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டே வாங்க. ஏய், கிமு 500 அங்க பாரு, கரிகாலன் கல்லணை கட்டுற வேலை இருக்கான் பாரு.
அடே கிபி 180 அங்க பாருங்க, இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் எழுதிக்கிட்டு இருக்காரு.
வேடிக்கை பார்த்தது போதுமியா, வண்டியை வேகமா விடுங்க, தலையில சுத்துது. யோ யோ நிறுத்தியா நிறுத்தியா, கிபி 800 வந்துருச்சா?
ஆமாடே. அடே என்னடே இது வெறும் பாறையா இருக்கு, இங்க எதுக்கு நிப்பாட்ட சொன்னீங்க?
எல்லாரும் அப்படியே இருங்க, யாரும் இறங்காதீங்க. டேய் அப்படியே ஒரு 50 வருஷம் தள்ளிப்போ.
அடே கிபி 850.
எல்லாரும் இப்ப பாருங்கய்யா அதே இடத்த.
வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு,
நல்ல காதல் புரியும் அறம்பயர் போல் இளங்கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு.
என்ன அது அதிசயமா இருக்கு, 50 வருஷத்துல எப்படியா இப்படி செதுக்குறாங்க?
அதான்டா தமிழன், அதான்டா மகேந்திர பல்லவர்மனோட மகிமை. வண்டி ஓடியா பிரபு. யோ நிறுத்து நிறுத்து.
அடே கிபி 980.
என்னப்பா இது பொத்த காரா இருக்கு, இந்த பொத்த காட்டுல நிறுத்தி என்னப்பா பண்ண போறீங்க?
அப்படின்னா இன்னொரு 20 வருஷம் தள்ளி போங்க.
சரிங்கடே. அடே வந்தாச்சு. அடே எப்படி டே? அடே 20 வருஷத்துல எப்படி? என் கண்ணை என்னாலே நம்ப முடியலையேடே.
தமிழன்டா, அதான்டா ராஜராஜ சோழனோட மகிமை. இப்ப விடிய வண்டிய நம்ம காலத்துக்கு நிக்காம போயிட்டே இரு.
தமிழ் மொழி இவ்வளவு பேர் வாங்கினதா? நாம ஏன் அதை இவ்வளவு கேவலமா வச்சிருக்கோம்? ஏன் தமிழோட நிலைமை இப்படி இருக்கு இப்போ?
நீ தானே சொன்ன வேலையில தமிழுக்கு வேலை இல்லைன்னு. நாம பண்ற கொடுமைக்கு இந்த இயற்கை நம்மள சும்மா விடாதியா. இப்ப தெரியுதா தமிழன் எத்தனை விதத்துல அப்பவே உயர்ந்திருக்கான்னு? எல்லா கலையிலையும் பெரிய ஆளுடா நம்ம பையன். பண்பாடா இருக்கட்டும், நாகரிகமா இருக்கட்டும், கவிதையா இருக்கட்டும், வணிகமா இருக்கட்டும், எதுவா இருந்து என்னய்யா நம்மால அந்த காலத்துல தூள் கிளப்புனாங்கய்யா. இப்பதான் அடிமையா போனாங்க. ஐயோ என்னையா பேசிட்டே இருக்கோம், எங்கயா போயிட்டு இருக்கீங்க?
அண்ணே பேசிக்கிட்டே ரொம்ப தூரம் வந்துட்டு போல இருக்கு. வண்டியை இங்க நிப்பாட்டுறேன், நிப்பாட்டாதான் வருஷம் தெரியும் போல இருக்கு.
நிப்பாட்டி தொலை.
அடே, கிபி 2500க்கு வந்துட்டோம்டே.
அட பாவிகளா, எங்க எம்ஜிஆர் காணா?
அவரு 1960லயே குதிச்சிட்டாருங்க. நான் அங்க ஒருத்தன் போறேன் பாருங்க, அவனை பிடிங்க. கோமாளி மாதிரி இருக்கான், அவனை கூப்பிடுங்க, அவன்கிட்ட கேட்போம்.
டேய் தம்பி, இங்க வாடா. உன்னை பார்த்தா இந்தியாக்காரன் மாதிரி இருக்கு.
What? I'm not in India.
இங்க வருடா இங்கிலீஷா? பதில் சொல்றே இல்ல ஒரே போட போடவா?
Boss, இந்தியன்னு சொன்னா அடிப்பாங்க இப்பெல்லாம்.
தமிழ்ல பேசுற, அப்ப தமிழ்னு சொல்ல வேண்டியதுதானடா.
தமிழ்னு சொன்னா செருப்பாலே அடிப்பாங்க. That is the difference.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? சரி சரி, இந்த ஊர்ல எப்படியா தமிழ் பேசுறாங்க இப்போ?
தமிழ் வேர் பேசுறாங்க. என்ன மாதிரி நல்லா தமிழ் பேசுற பீப்புள் வெரி கம்மி.
நீ தான் நல்லா தமிழ் பேசுறியா? அப்ப மத்தவங்களா?
அட பாவிகளா, டேய் உடனே வண்டி எடுங்கடா. இங்க இருக்கவே சகிக்கல. நம்ம காலத்துக்கு போய் நிறைய மாத்த வண்டி இருக்கு, வண்டி எடுங்க.
அடே,
ஏன் என் மூஞ்சிய இஞ்சி தின்ற குரங்கு மாதிரி வச்சுட்டு வர?
அடே, நம்ம டைம் வண்டியை காணோம்லே.
காணோமா?
ஆமாடே, அந்த காலத்துல வண்டியை போட்டு போற மாதிரி இந்த காலத்துலயும் போட்டு வந்தேன். திரும்பி பாக்கிறதுக்குள்ள எவனோ ஆட்டையை போட்டான்.
மன்னார்குடி கல கலக்க, மதுரை ஜில்லா மண மணக்க, ஆண்டிப்பட்டி சிலு சிலுக்க, அரசம்பட்டி கம கமக்க,
தேனி எல்லாம் தக தகக்க, வீரபாண்டி கிருகிருக்க, சின்னமனூர் சிறு சிறுக்க, கம்பம் எல்லாம் கத கதக்க,
கோடியும் தான் பொச பொசக்க, பெரிய குளம் கிசு கிசுக்க.
ஏ வத்தல குண்டு வட வடக்க, வாடி பட்டி பட படக்க.